வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் பண்பொழியிலேருந்து பூலாங்குடிப்பு போகிற ரோட்டில் ஒரு 57 சென்ட் தோட்டம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடம் விற்கிறதுனாலும் வாங்குறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா 57 சென்ட்டு தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரங்கள், அப்புறம் மாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 மாமரங்கள் இருக்கும். ஸோ நல்ல செழிப்பான மாமரங்கள் எல்லாமே. மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சிருக்கிறதுக்கு ஏற்ற இடம். என்ன காரணம் அப்படின்னா இங்கேருந்து ஹைவேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கம். 4 வழிச்சாலை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1.5-2 கிலோமீட்டர்லேயே வந்துடும். அது இல்லாமல் சென்ட் மேரிஸ் காலேஜ் ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் பண்பொழி ரோடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கத்தில் வந்துடும். 1.5 கிலோமீட்டரில் போனோம் அப்படின்னா அந்த கடையநல்லூர் செங்கோட்டை மெயின் ரோடு உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு அமைதியான இயற்கை சூழ்ந்த பகுதியில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நீங்கள் தாராளமாக வாங்கலாம். சென்னையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இங்கே வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இடங்களும் கேட்டுட்டு இருக்கிறீங்க. அவங்க எல்லாருமே இந்த மாதிரி இடத்துல தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கம் சென்ட் மேரிஸ் காலேஜு. ஸோ இந்த சென்ட் மேரிஸ் காலேஜை தாண்டினதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்பொழி செங்கோட்டை மெயின் ரோடு உங்களுக்கு வந்துடும். இந்த தோட்டத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த தோட்டத்தை நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரு நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த தோட்டத்தை நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.